Chennai அவர் துவக்கிய செம்மொழி பூங்காவில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் மலர் செடிகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மலர் கண்காட்சி மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்பு udhayanidhi அவர்களால் திறந்து மக்களுடைய பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஜூன் மூன்றாம் தேதி அன்று கலைஞருடைய நினைவு நாளன்று chennai கலைவாணர் அரங்கிலும், அதே போல் இதே சைடு பக்கத்தில் இருக்கின்ற அரங்கு அரங்கு அமைத்து ஊட்டியில் எப்படி இருக்கின்றோ அதே குளிரூட்டுடன் ம அந்த மலர் கண்காட்சி துவக்கப்பட்டது. அது தொடர்ச்சியாக இன்றைய நூற்றாண்டு விழாவை, கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தோட்ட தோட்டக்கலைத்துறை சார்பாக இந்த நிகழ்ச்சி இங்கே மக்களுடைய பார்வைக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது இந்த மலர் கண்காட்சி பத்து நாட்கள் நடைபெறும். இது வந்து ஊட்டிக்கு சென்று chennai வாசிகள் எல்லாம் ஊட்டிக்கு சென்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஊட்டியில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மலர்களை கொண்டு மலர் கண்காட்சி ஆரம்பிக்க நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டுதோறும். அங்கே செல்ல முடியாதவர்கள் இங்கே பதின பன்னெண்டு லட்சம் மலர் செடிகளை கொண்ட கண்காட்சி இங்கே நல்ல அரங்கம் தயார்பட்டுள்ளது. மாலை நேரங்களில் இது போன்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் நடத்த தொடர்ச்சியாக நடத்தப்படும். அது இங்கே பெரியவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணமும் சிறியவர்களுக்கென்று குறைந்த க கட்டணமாக எழுபத்தைந்து ரூபாய் அனுமதிக்கப்படுகிறது. ஏனென்றால் அதிகமாக இங்கே இந்த ப இந்த பகுதியில் வருவதை குறைப்பதற்காக, ஏன்றால் இப்போ அந்த அளவுக்கு செய்யப்படுகிறது. இந்த மலர் கண்காட்சியை பொறுத்தவரையில் இருபத்தி நாலு மலர் இருபத்தி ஆறு மலர் செடிகள் மற்றும் ஒம்பது இலை அழகு செடிகள் காட்சியகப்படுத்தியுள்ளது.
சார், இப்போ எந்தெந்த இடங்கள்ல இருந்து மலர்கள் கொண்டு வரப்பட்டு கண்காட்சியில இடம் பெற்றிருக்கு?
இது
எவ்வளவு மலர்கள் மொத்தமா நம்ம பயன்படுத்திருக்கோம் சார்? என்ன மாதிரியான மலர்?
அதான் பன்னிரெண்டு லட்சம் மக்கள் மலர்கள் கண் இங்கப்படுகிறது. அதே போல் இந்த மலர்கள் கிருஷ்ணகிரி, ஓசூர், தளி போன்ற பகுதிகளிலிருந்தும் சில பூக்கள் ஊட்டியிலிருந்தும் கொண்டு வரப்பட்டது. கடந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட முதலமைச்சரால் ஆரம்பிக்கப்பட்ட கண்காட்சி வந்து குளிரூட்டப்பட்ட அறையில் நடத்தப்பட்டது. அது கிட்டத்தட்ட அறுபது ஆயிரம் மக்கள் பார்வையிட்டுள்ளார்கள் குறுகிய மூன்று நாட்கள். ஆக இப்போது அதிகமான மக்கள் ப பொதுமக்கள் பார்வையிட தகுந்த வகையில் இந்த இப்போ இந்த ஏக்கர் இந்த நிலத்தில் செம்மொழி பூங்காவில் இந்த கண்காட்சி பன்னிரெண்டு லட்சம் மணல் கொண்டு இது இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு கண்காட்சியாக அமைந்துள்ளது.
இது எவ்வளவு டஃப்பா இருக்கு சார் இந்த கிளைமேட்ல?
ஆ
இந்த கிளைமேட்ல இப்ப ஊட்டி போன்ற கிளைமேட்.
இந்த கிளைமேட் தாங்க தாங்கக்கூடிய பூக்களால் இது இந்த செடி இந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வகையான பூச்செடிகள் இது காட்சியகப்படுத்தப்பட்டுள்ளது. இது வந்து வேலை குழு வெயிலையும் தாங்கக்கூடிய கிளைமேட்டுடைய இங்கே பூக்க பூக்கக்கூடிய கண்ணுக்கு அழகாக விருந்தளிக்கக்கூடிய மலர்கள் இங்கே அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
சார்
செலவினங்களை பா பார்க்கவில்லை, மக்களுடைய மனது குளிர வேண்டும் என்ற அடிப்படையில் முதல்வர்கள் நடத்த வேண்டும், இது தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார்கள்.
சார்
அந்த அறிவிப்பை சென்னையில் உள்ள மக்கள், இதை ஊட்டிக்கு செல்ல முடியாத வாய்ப்பு இல்லாத மக்கள் பார்வையிடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அருமையாக இருக்கிறது.
சார் இப்போ அதிகப்படியான மக்கள் வருவதற்காக கட்டணம் நூற்றி ஐம்பது நியமிக்க நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. இதே இந்த ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு இது
இல்லை, அனைவருக்குமே ஒரு சினிமாவுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து டிக்கெட்
அனைவர்
இல்லை, அதுதான் இப்போ ஏழை நடுத்தர மக்கள் வந்து இப்போ க செலவில்லாமல் போகக்கூடிய இடம் தான் ஒரு பார்க்கு.
வாங்குறீங்க இல்லையா? மல
அந்த பார்க்குக்கும் இவ்வளோ கட்டணம் என்பது
தகுதியான
டவுன் பண்ண
போதும், ஆ போதும்.
Okay sir, okay okay, thank you thank you sir.
அது எதையும் காட்டல.
எதையும் காட்ட கண்ணுக்கு விருந்தாக அது குழந்தை குழந்தைகள் அதிகமாக விரும்பக்கூடிய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.